உள்ளங்களிடம் மாறும் ஏனோ, வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ. ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால் இந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நனவா, என்னை சொல்லி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்களிடம் மாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை கண்ணாளனே. Thank you.
Saranya Santharuban சூப்பரா பாடினீங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா?
Thank you.
இன்னும் பலமா ஒரு கைத்தட்டல், எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். காலத்தால் அழியாத ஒரு பாட்டு, அவ்வளோ அழகான பாட்டு. அந்த பாட்டுல இந்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு வந்து பாடினதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி.
Thank you.
அந்த இன்டர்லூட் பாடின எங்களுடைய மதுசூதனன் அண்ணா அவருக்கு ஒரு பெரிய நன்றி கொடுக்கலாம். பாருங்க, மதுசூதனன் அண்ணா உங்களுக்காக தான் கை தட்டுறாங்க. இங்க பாடக்கூடியவர்கள் இந்த டெம்போ மியூசிக் இசைக்குழுவில் இருக்கிறவங்க வந்து பல பெரிய மேடைகளை பார்த்தவர்கள், பல பல முன்னணி இசை பாடகர்களுக்கு அவர்கள் வந்து மியூசிக் வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இங்க பாடுற ஒவ்வொருத்தருக்கும் அங்கங்க இருந்துட்டு முரளியாக இருக்கட்டும், பரணியாக இருக்கட்டும், பகீரதன் அண்ணா அவராக இருக்கட்டும், இல்லாவிட்டால் எங்களுடைய கிட்டாரிஸ்ட் உதயன், எங்களோட சின்னவர் அவர் வந்து பார்த்து ரசிக்கிறார். இவங்க எல்லாரும் தான் ஃபர்ஸ்டா இங்க வந்தவர்களை வாழ்த்துகிறார்கள். அதுல இருந்து கொண்டே ஷா சூப்பரா பாடினீங்க அப்படின்னு சொல்லி உடனே வாழ்த்துறாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாழ்த்து.
Thank you.
நன்றி சரண்யா, நன்றி என்று கூறிக்கொண்டு தொடர்ந்து நாங்க வந்து தர்ஷன் கலைவண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி.
மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு. இமை போல நான் காத்த கனவாய் நீ மாறிடு. மயில் தோகை போலே விரல் உன்னை வருடும். மனப்பாடமாய் உரையாடல் நிகழும். விழி நீரும் வீணாக இமை தாண்ட கூடாதன துளியாக நான் சேர்த்தேன். கடலாக கண்ணானதே. மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நான் இல்லையே. பிரிந்தாலும் என் அன்பு ஒரு போதும் பொய்யில்லையே.
விடியாத காலைகள் முடியாத மாலைகளில் வடியாத வேர்வை துளிகள் புரியாத போர்வை நொடிகள் மணி காட்டும் கடிகாரம் தரும் பாதை அறிந்தோம். உடை மாற்றும் இடைவேளை அதன் பின்பே உணர்ந்தோம். மறவாதே மனம் மடிந்தாலும் வரும் முதல் நீ முடிவும் நீ அலர் நீ அகிலம் நீ. தொலை தூரம் சென்றாலும் தொடுவானம் என்றாலும் நீ விழியோரம் தானே மறைந்தாய். உயிரோடு முன்பே கலந்தாய். இதழ் என்னும் மலர் கொண்டு கடிதங்கள் வரைந்தாய். பதில் நானும் தரும் முன்பே கனவாகி கலைந்தாய். பிடிவாதம் பிடி சினம் தீரும் மடி இழந்தோம் எழில் கோலம் இனிமேல் மழைக்காலம். மறுவார்த்தை பேசாதே மடி மீது நீ தூங்கிடு. இமை போல நான் காக்க கனவாய் நீ மாறிடு. மயில் தோகை போலே விரல் உன்னை வருடும். மனப்பாடமாய் உரையாடல் நிகழும். விழி நீரும் வீணாக இமை தாண்ட கூடாதன துளியாக நான் சேர்த்தேன், கடலாக கண்ணானதே. மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நான் இல்லையே, இருந்தாலும் என் அன்பு ஒரு போதும் பொய்யில்லையே. மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு. Thank you.
நல்லா இருந்தது. நாங்க கைத்தட்டி கேட்டு கைத்தட்டல, ஆனா அவர் வந்து எல்லாரும் கண்ணை மூடி தூங்குங்க அப்படின்னு சொன்னார். எல்லாரும் முடிச்சிருந்து நல்லா கைத்தட்டி சந்தோஷப்படுத்தியாச்சு. அவ்வளோ அழகா இருந்தது அவருடைய அந்த பாடல். தொடர்ந்து உங்களுக்கான இன்னொரு அழகான பாடலை வழங்குவதற்காக சேயோன் வாஹிசன் இந்த மேடைக்கு வருகிறார். அவரை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து வர வச்சுக் கொள்வோம்.
பின்னுக்கு விடுங்க.
இந்த வயர்.